சுவைகள்லேயே சிறந்தது துவர்ப்பும் கசப்பும் தான். அது இயற்கையிலே கொஞ்சமாக தான் வளரும். அதில் துவர்ப்புக்கு ரொம்ப முக்கியமானது வந்து வாழைப்பூ. இப்போ வாழைப்பூ வச்சு டேஸ்ட்டாக வந்து ஒரு சமையல் கட்லெட் மாதிரி இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், எல்லாரும் சாப்பிடுவாங்க. வாழைப்பூ விரும்பாதவங்க கூட சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கட் பண்ணி வச்ச பூண்டு, பொடியாக அரிஞ்ச வெங்காயம், பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்ச வாழைப்பூ, தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சிடணும். ட்ரையாக வேகணும் இது கொஞ்சம். இப்போ இந்த உடச்சக்கல்ல சோம்பு, காரத்துக்கு மிளகா போட்டு நல்லா பவுடராக அரைச்சி அதில் தூவி ரோஸ்ட் ஆக்கி, அந்த பொரியல் மேலே தூவி ரோஸ்ட் ஆக்கி இறக்குனிங்கன்னா கட்லெட் மாதிரி நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நல்லா பவுடர் ஆக்கியாச்சு. வாழைப்பூ நல்லா ட்ரையாக வெந்திருக்கு. இதை கொட்டி நல்லா ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் இறக்குனிங்கன்னா சூப்பரான வாழைப்பூ உசிலி ரெடி. இது சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுனும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை கிள்ளி போட்டு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிக்கணும். வாழைப்பூவோட இது பாருங்கள், இந்த குண்டாக இருக்குது பாருங்கள், இந்த ஒரு இது மட்டும்தான் பிக்கணும். இதுதான் வாழைத்தண்டு வர பாகம், இதுதான். இதை மட்டும்தான் பிச்சு எடுக்கணும்.